வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். மாரிதாஸ் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோவை நேற்று வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ எதை பத்தினா, ஃபியூச்சர்ல திமுக பாஜக கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல மாரிதாஸ் அவர்களுடைய பாயிண்ட்ஸ் என்னன்னு தெரியுமா? மாரிதாஸ் என்ன சொல்றாருன்னா, திமுக பாஜக கூட்டணி அமைக்கவே அமைக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. போய்க்கு இருக்கக்கூடிய டைரக்ஷனை பார்த்தா திமுக பாஜக கூட்டணி கண்டிப்பா இருக்காது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது, ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிற மாதிரியான ரீதியில தான் போய்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் குறிப்பிட்டிருக்காரு. இது பாயிண்ட் 1. பாயிண்ட் 2 என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாவது, இப்போ திமுகவுடைய ஃபேமிலி, திமுகவுடைய முக்கியமான தலைவர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு எதிராக ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை நம்மளே வந்து முன்வைக்கிறோம். ஆனால் அவங்க மீதெல்லாம் ஒரு கைது நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக எடுக்கவே மாட்டேது. உதாரணத்துக்கு இப்போ கனிமொழி அவர்கள் இருக்கட்டும், கனிமொழி அவர்கள் மீது கேஸ் வந்து இருக்கு. ஆனால் கனிமொழி அவர்களை வந்து கைது பண்றது, இந்த 2G கேஸ்ல கைது பண்றது, இது மாதிரியான ஒரு மும்முரத்தை வந்து பாஜக காட்ட மாட்டேது. அது மாதிரி திமுகவுடைய அமைச்சர்களாக இருக்கட்டும், ஸோ திமுகவுக்கு எதிராக இந்த கைது ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பாஜக எந்த ஒரு நடவடிக்கையும் அவ்வளவா எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. இது பாயிண்ட் 2. பாயிண்ட் 3 தான் பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. பாயிண்ட் 3 என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மத்திய பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க காங்கிரஸை தான் எதிரியா வந்து பார்ப்பாங்க, மீதி எல்லா கட்சியையும் எதிரியா பார்க்க மாட்டாங்க. காங்கிரஸ் தான் பாஜகவுக்கு பெரிய ஒரு எதிரி. தமிழக பாஜக தான் திமுகவுக்கு எதிராக இப்படியெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணும், இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணணும், இவங்களை வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் பேரில் தான் தேசிய பாஜக நடவடிக்கை எடுக்கும். ஆனால் தமிழக பாஜக திமுகவுக்கு எதிராக இப்படி வலிமையா ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு எந்த குரலும் கொடுக்கல, தேசிய தலைமை கிட்ட அதை கொண்டு போகல, அதனாலதான் தேசிய தலைமை ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்கள் இந்த பாயிண்டை இப்படி மூணாவது பாயிண்டை இப்படி சொல்லி முடிச்சிருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஓகே, ரெண்டாவது பாயிண்ட் ஓகே, மூணாவது பாயிண்ட் தான் பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பாஜகவினர் சோசியல் மீடியாவில் பதிவுகள் போடுறாங்க. கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழால ராஜ்நாத் சிங் அவர்கள் கலந்துகிட்டது, ராஜ்நாத் சிங் அவர்கள் கருணாநிதி அவர்களை புகழ்ந்து பேசினது, இதெல்லாம் பார்த்த பிறகு ஒரு பெரிய ஒரு டவுட் வந்து பாஜகவினர் மத்தியிலே வந்துச்சு. திமுக பாஜக ஃபியூச்சர்ல கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வந்துச்சு. மாரிதாஸ் அவர்களுடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஏகப்பட்ட அதிகாரம் இருக்கு பாஜகவுடைய தலைமைக்கு, பெரிய ஒரு அதிகாரம் இருக்கு, மத்தியில் வந்து ஆட்சியில் இருக்காங்க. அதுவும் 2004 to 2024 வரைக்கெல்லாம் தனி பெரும்பான்மையோட ஆட்சியில் வந்து இருந்தாங்க. இந்த 10 வருட காலத்தில் திமுகவுடைய முக்கியமான தலைகளுக்கு எதிராக ஆக்ஷனை வந்து எடுத்திருக்கலாம், ஆனால் எடுக்கல. திமுக தலைவர்கள் மத்திய அரசாங்கத்துடைய ஆக்ஷனால அவங்க பாதிக்கப்பட்ட மாதிரி தெரியல அப்படின்னு மாரிதாஸ் சொல்லியிருக்காரா, அது ஓரளவு ஏற்றுக்கிறோம். பாயிண்ட் 2 ஏற்றுக்கிறோம். ஆனால் பாயிண்ட் 3 என்ன அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் தமிழக பாஜக தலைமை தான். தமிழக பாஜக தலைமை தேசிய பாஜகவுக்கு முறையாக அழுத்தம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்கும் காரணத்தை தமிழக பாஜக மீது போட்டு மாரிதாசுக்கு அண்ணாமலைக்கு எதிராக அண்ணாமலை மீது சில வன்மம் இருக்கா, அது எல்லாத்தையும் அண்ணாமலை பக்கம் திருப்ப பார்த்தீங்க பார்த்தீங்களா, அதுதான் எங்களால் ஏற்றுக்க முடியாது. அண்ணாமலை ஒரு மாநில தலைவராக அவரால் முடிஞ்ச முயற்சிகளை அவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு.
நீங்கள் உங்களுடைய வீடியோ முடியும் போது திராவிட கட்சிகளுக்கு எதிராக பேசியிருக்கீங்க. அண்ணாமலையுடைய ஸ்டாண்ட் என்ன? திமுகவோடும் கூட்டணி வேண்டாம், அதிமுகவோடும் கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிறது தானே அண்ணாமலையுடைய ஸ்டாண்டு. நீங்கள் கூட சில மாதங்களுக்கு முன்பாக என்ன சொன்னீங்கன்னா, அதிமுகவோட கூட்டணி வச்சு அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு 5 சீட்டு கொடுத்தா அதில் வந்து போட்டி போட்டு எம்பிக்கள் ஆனால் அது நல்லது தானே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்க. அப்போ அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து பேசியிருந்தீங்க. ஆனால் அண்ணாமலை ஸ்டாண்டு ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான கட்சிகள் தான், திராவிட கட்சிகளையே அழிக்கணும் அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய ஸ்டாண்டாக இருக்கு. அப்படிப்பட்ட அண்ணாமலைக்கு எதிராக நீங்க உங்களுடைய வன்மத்தை அண்ணாமலை மீது திணிக்க வேண்டாம் அப்படிங்கிறது பாஜகவினருடைய கருத்தா வந்து இருக்கு. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா dmk ஃபைல்ஸ் அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு. பல்வேறு திமுக அமைச்சர்களுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட போய் புகார் கொடுக்கிறாரு. இது மாதிரி ஒரு ஸ்டேட் பிரசிடென்டாக, மாநில தலைவராக அண்ணாமலை என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை வந்து பண்றாரு. இங்கே சில அரசியல்வாதிகள், பாஜக இருக்கக்கூடிய சில பேர் எல்லாம் என்ன சொல்றாங்க, கூட்டணி குறித்து தேசிய தலைமை தான் முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மாரிதாஸ் என்ன சொல்றாரு, தேசிய தலைமை வந்து பெருசா கண்டுக்க மாட்டாங்க, மாநில தலைமை கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தத்துல தான் தேசிய தலைமை வந்து நடவடிக்கை எடுப்பாங்க, மாநில தலைமை சொல்றதுதான் தேசிய தலைமை கேட்பாங்க அப்படின்னு சொல்றீங்க. இதுல யாருடைய ஸ்டாண்டு கரெக்ட் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போறதை பார்க்க முடியுது. மாரிதாஸ் அவர்கள் மீது பாஜகவினருக்கு நிறைய ஒரு மரியாதை இருக்கு. ஏன்னா திமுகவை கடுமையாக எதிர்த்து அவருடைய அந்த ரூட்ல இருந்து அவர் பின்வாங்கவே இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் முன்னாடி எப்படி திமுகவை எதிர்த்தாரோ அப்படிதான் எதிர்க்கிறாரு. அது சாதாரண விஷயம் இல்லை, அதை நாங்கள் பாராட்டுறோம். ஆனால் அண்ணாமலையுடைய பேரையே சொல்ல நீங்க வந்து தயங்குறீங்க. ஏன் சொன்னா என்ன, அண்ணாமலையுடைய பேரையே நீங்க வந்து பயன்படுத்த மாட்டீங்க. அந்த அளவுக்கு அண்ணாமலை மீது உங்களுக்கு வன்மம் இருக்கு. அப்ப தேசிய பாஜக திமுக கிட்ட வந்து திமுகவுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்காததுக்கு தமிழக பாஜகவுடைய தலைமை தான் காரணம் அப்படின்னு நீங்க கருத்து உருவாக்கத்தை செய்ய முயற்சிக்கிறீங்க, அதுதான் தப்பு நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லி பாஜகவினர் அவங்க தரப்பு விளக்கத்தை முடிக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை சமீபத்தில் சென்னையில பேசின ஒரு நிகழ்ச்சியில திட்டவட்டமாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. வேணா எழுதி வச்சுக்கோங்க, திமுக பாஜக கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது, திமுகவோடு எப்போதுமே கூட்டணி கிடையாது அப்படின்னு அண்ணாமலை சமீபத்தில் அறிவிச்சாரு. லண்டன் போறதுக்கு முன்பாக அவர் அறிவிச்சிட்டு தான் லண்டன் வந்து போனாரு. ஸோ அதை மாரிதாஸ் அவர்கள் பார்க்கணும் அந்த வீடியோலாம் அப்படின்னு சொல்லிட்டும் பாஜகவினர் சொல்றாங்க. இதை பத்தி உங்களுடைய பார்வைகள் என்ன? மாரிதாஸ் அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டு, பாஜகவினருடைய விளக்கம், அண்ணாமலை அவர்களுடைய ஸ்டாண்டு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.